ஆனந்தி, நீ இருமா, நான் பாக்குறேன்.
யார தேடுறீங்க?
தலைமறைவா தெரியற ஒருத்தரை துரத்திக்கிட்டு வந்தோம். அவன் இங்கதான் ஒளிஞ்சிருக்கணும்.
அப்படி யாரும் இங்க வரலீங்களே.
உங்களுக்கு தெரியாமலே உங்க வீட்டுக்குள்ள அவன் நுழைஞ்சிருக்கிறான். Come on, search. எப்படி நெருப்பு?
நெருப்பு வேணும்.
நீங்க ரொம்ப அஜாக்கிரதையா இருந்திருக்கீங்க. இப்படி இருக்கக்கூடாது. எப்படி எஸ்கேப் ஆயிட்டான்? But you won't escape next time.
Anandhi, எப்படிமா நெருப்பு பிடிச்சிச்சு?
எப்படி அது? எனக்கு விளக்கு புடவை. அப்போ
நல்ல காலம், கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சுட்டேன். ஏமா, ஊரெல்லாம் திருடன் சுத்துறானாமே.
திருட வந்தா நமக்கு என்னம்மா? எடுத்துட்டு போறதுக்கு நம்ம வீட்டுல என்னம்மா இருக்கு?
காசு பணம் இருந்தா தானே திருடன் வரணும். நீ இல்லையா? உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு குடுக்கற வரைக்கும் என் வயித்துல நெருப்பு தாம்மா. சரி சரி, கதவை நல்லா சாத்திட்டு வந்து படு.
சரிம்மா.
ஐயா சாமி, ஊருக்கு உழைக்கிறவரே, போலீஸ்காரங்க எல்லாம் போயிட்டாங்க, வெளியே வாங்க. வரமாட்டீங்க? எங்க போயிட்டாரு?
இங்கதான் இருக்கிறேன்.
அத்தா,
ஆனந்தி,
நான் பயந்தே போயிட்டேன், எங்க உங்களை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களோன்னு.
என்ன பிடிக்கணும்னா உன் ஒருத்தியால தான் முடியும். ஆனந்தி, புடவையில நெருப்பு வச்சுட்டிய, இது பத்தி எரிஞ்சு உன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தா?
உயிருக்கு உயிரான உங்களுக்கே ஆபத்து வந்துருச்சே, உங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த புடவையில நான் நெருப்பு வச்சுக்கிட்டேன்.
ஆனந்தி, நீ புடவைக்கு மட்டும் நெருப்ப வைக்கல, உன்னை 10 மாதம் சுமந்து பெத்ததே இந்த வயிற்றுல நெருப்ப வச்சுட்டம்மா. யாருக்குமே நம்ம கஷ்டம் தெரியாம மான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருந்த நம்ம குடும்ப கௌரவத்தை.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த தவறு நடக்குது. ஆனந்தி பரிசுத்தமானவர்.
பாதி ராத்திரில கல்யாணமாகாத ஒரு பொண்ணு கூட ஒரு ஆம்பளை பேசிட்டு இருந்தா மத்தவங்க என்ன நினைப்பாங்க? எங்களை மானத்தோட வாழ விடுப்பா.
அம்மா, அம்மா, இவர் ரொம்ப நல்லவர். ஏழைங்க கஷ்டத்தை தன் கஷ்டமா நினைச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பாடுபடுறவருமா இவரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா. தம்பி, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்னம்மா?
ஆனந்தி சொன்னது அத்தனை உண்மையா இருக்கும்னா இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, அவளை சந்திக்கவும் கூடாது.
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். பொருள் கோடி வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு பொன்மகளா வரப்படாது. என்னது பொம்பளை வாய்சாட்டம் இருக்கு? பொன்மகளே வந்துட்டாளா? பொன்மகளே.
என் பேர் பொன்மகள் இல்ல, டார்லிங்.
டார்லிங். ஒண்ணு இல்ல, உன் பேரை சொல்லி கூப்பிட்டேன், அவ்வளவுதான்.
அதானே
ஆமா, நீ யாரை பார்க்கணும்?
பவானில இல்லையா?
பவானி இல்ல. You mean junior பவானியா?
S.
Bhavani சயானில படம் பார்க்க போயிருக்குது. உன் கேஸ் என்ன? ஏதாவது காதல் கனெக்ஷனா, இல்ல காதலிச்சவன் ஓடி விட்டானா, இல்ல டைவோர்ஸ் வாரமா? ஏன் வெக்கப்படுற? இது மாதிரி எத்தனையோ கேஸ் நான் எக்கச்சக்கமா டீல் பண்ணிட்டு இருக்கேன். நான் எது கேக்குறேன், எந்த கேஸா இருந்தாலும் முதல்ல நான் தானே ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணி ஆனோம்.
நீங்க யாரு?
நான் யார? கோண்டு.
கோந்துவா? தெரியும் தெரியும் தெரியும். கம் கம்
கம்முனு கோண்டு. கோண்டுன்னு சொன்னா கோர்ட் பில்டிங்கே அதிரும். கேள்விப்பட்டதில்ல?
எனக்கு இன்னும் அங்க போக வேண்டிய அவசியம் ஏற்படல.
இனிமே போயிடுவேன்.
எதுக்கு
என்ன சந்திச்சிட்டியே,
சார்? கோண்டு சார், உங்க பேர் அட்ரஸ் கேட்கல நான் இங்க வரல. நீங்க இங்க யாரு?
அவசியம் தெரியணுமா?
நிச்சயமா
வக்கீல் ரகுராமனை தெரியுமா?
பவானிக்கு சீனியர்.
எக்ஸாக்ட்லி. நான் அவருடைய
ஃபாதரா? கிளார்க்கா? நான் என்னமோ நினைச்சேன்.
வக்கீல் தானே நினைச்சேன். அதுக்கு வேண்டிய எல்லா தகுதியும் என்கிட்ட இருக்குது. ஆனா படிப்பு தாமா இல்ல. சும்மா இருப்பா. இந்த படிப்பை வச்சுக்கிட்டு நான் பிரிவி கவுன்சில் வரைக்கும் போய் பேசுவேன் தெரியுமா? சமய கட்டு, நடைய கட்டு.
ஆமா, நானும் நடைய கட்டுறேன். யோ, பவானி வந்தா உங்க அத்தை மக டார்லிங் வந்துட்டு போனான்னு சொல்லு. நான் வரேன்.
வாங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
இன்னும் போகல, எங்கேயா நின்றுட்டு இருக்கியா? போயா, போய் சொல்லையா. சே, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல உட்கார்ந்தாத்தனா கரையான் புத்து கட்டிடும் போல் இருக்க. உங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, நானே போய் துணிய வேண்டியதான். போயா.
ஐயா கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, கொஞ்ச நேரம் இருங்க ஐயா.
ஏன் ஏன்
இப்ப உள்ள போக கூடாதுங்க.
ஏன் ஐயாவும் அம்மாவும் அந்த தியானத்தில் உட்கார்ந்து இருக்காங்க? போய் சொல்லையா.
இதெல்லாம் என்கிட்ட கேட்டு நிலைமை சரியில்லைங்க.
ஏன் என்ன நிலைமை சரியில்லை? எல்லாம் நல்ல நிலைமை தான். போயா, நான் போய் பார்க்கறேன்.
ஐயா கொஞ்சம் இருங்க, ஒண்ணு செய்யுங்களேன்.
என்ன
இப்ப வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வந்துருங்களேன்.
ஏன் இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போக சொன்னாரா அந்த ஆளு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
போயா, முடியாத.
இருங்கய்யா, கொஞ்சம் இருங்கய்யா.
இனிமே கோப்பையிலே என் குடியிருப்பு. கோலமயில் நீ.
மாணிக்கம் ஏமன் வந்தே
நானே வரலீங்க. அந்த மாசிலாமணி உங்களை பார்க்காம போக முடியாதுன்னு தொந்தரவு பண்றாருங்க. நீ போய் சொல்றியா இல்ல நானே உள்ள போகட்டுமான்னு கலாட்டா பண்றாருங்க.
போர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம உட்கார வச்சு கதையா பேசிட்டு இருக்கேன். அனுப்ப உடனே
கேட்டியா? சொன்னா கேட்கிறடா மம்மு. தம்பி, நான் சொன்ன இவங்கிட்ட, டேய் நான் வந்ததை உடனடியா போய் சொல்லு, இல்ல போனா தம்பிக்கு கோபம் வரும்னு சொன்னேன். இவன் கேட்கவே இல்லை, குருவி மாதிரி கூண்டுக்குள்ள இருந்துட்டான்.
மிஸ்டர் மாசிலாமணி, யாரை கேட்டுள்ள நீ?
தம்பி,
உங்க மகன் முத்துராஜாவால எனக்கு ஏற்பட்டிருக்கும் நஷ்டம் 15 லட்சம், 15 lakhs.
ஐயோ தம்பி தம்பி, எனக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. அவனை மறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
மறந்துட்டீங்கல்ல? அது போல இறந்து போன எங்க அப்பா கிட்ட கொடுத்தேன்னு சொன்னீங்களே 10 லட்சம், அதையும் மறந்துடுங்க.
தம்பி, என்ன சொல்ற?
உங்களுக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றேன்.
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், வேணுமுன்னா 10 நாள் பொறுத்து வா அப்படின்னு சொல்லு. நான் நாய் மாதிரி ஓடி வந்துடுறேன். ஆமா, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதையா.
எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் என்கிட்ட இருந்து கிடைக்கிற பதில் இது ஒன்னேதான்.
ஐயோ, என் மூச்சை நின்றும் போல் இருக்க. தம்பி, நீ இப்படி சொல்றது நியாயமா?
பேசி பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். நீங்க போகலாம்.
தம்பி,
தயவு செஞ்சு போயிடுங்க.
தம்பி,
மரியாதை சொல்றேன், போயிடுங்க.
தம்பி, இதுல இருந்து மாற்றமே கிடையாதா? I say you
வாங்க. உனக்கு எத்தனை தடவை சொல்றேன்?
நிஜமா இது என் மேல தப்பு இல்லைங்க.
தப்பில்லை.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேண்டாங்க,
வேலைக்கார பயலே, பிச்சைக்கார நாயே, உள்ள விடாதடா.
வேண்டாங்க.
விட்டுட்டு வேலைக்கா பாக்குறேன்.
ராமு, இதுக்கே நீ பின்வாங்குற? உன்னை சர்க்கார் வக்கீல் ஆகிறதுக்கு சம்மதம் கேட்டிருக்கிறாங்க, சரின்னு சொல்லிட வேண்டியதானே?
அப்பா, சர்க்கார் வக்கீலா போனா கூண்டுல நிக்கிறவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுலயே குறியா இருக்கணும். ஆனா நீங்க என்ன படிக்க வச்சது நிரபராதிகளுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக தானேப்பா.
அதுக்கு இல்ல ராமு, நிரபராதிக்கு விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டியது அவசியம் தான். ஆனா அதே சமயத்துல குற்றவாளிகளுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நீ இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேலையை அவசியம் ஒத்துக்கணும்.
சரிப்பா.
என்னது
அரஞ்சனா தெரியுமா? வழக்கு மாதிரி இருந்துட்டு டிமிக்கி கொடுத்துட்டா உள்ள வர.
சும்மா இருப்பா. என்ன தம்பி, உனக்கு என்ன வேணும்?
சார், இன்னைக்கு எங்க அப்பாவை கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க சார்.
கோர்ட்டு கொண்டு வராங்களா? அவர் என்ன குற்றம் செஞ்சாரு?
யாரோ செஞ்ச குத்தம் சார். பழிய மட்டும் எங்க அப்பா மேல போட்டாங்க சார்.
இடிச்சனா தெரியுமா? திருட்டு பையன் மொழிய பார்த்தா தெரியல சார். இப்படி ஒரு கதையை சொல்லி நான் எல்லாம் எட்டா வாங்கிட்டு போலான்னு பிளான்.
இல்ல சார், சத்தியமா இல்ல சார். யார்கிட்ட போனாலும் காசு கேக்குறாங்க சார். நான் கூலி வேலை செய்யறேன் சார். தினம் தினம் கொடுக்கிற கூலியில பாதி கொடுத்துறேன் சார். என்ன நம்புங்க சார். எங்க அப்பாவை காப்பாத்துங்க சார். எங்க அப்பாவை காப்பாத்துங்க சார்.
சரி வா தம்பி போகலாம்.
என்னங்க வெள்ளி அம்மாவோட கேஸ் இன்னைக்கு?
ஓஹோ, அந்த கேஸை நீயே நடத்து.
இந்த புள்ளாண்டான் கேஸுக்கு நானும் பவானி அம்மாவுமே போறோம். வள்ளியம்மா கேஸ்ல ஆப்போசிட்ல நிக்கிறது பாயிண்ட் பஞ்சாட்சரம். பாவம் பவானி அம்மாக்கு இது முதல் கேஸ். பாயிண்ட் பாயிண்டா பேசி பஞ்சாட்சரம் நம்ம கேஸையே ஃபங்க் பண்ணி விடுவோம். ஆமா
எல்லாம் எனக்கு தெரியும். அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு பவானிக்கும் தெரியும்.
என்னங்க?
I know. Wish you the best of luck. நான் வரேன்.
பவானி, அவன் போகட்டும், அவன் சொன்னா கேட்க மாட்டான். 20 வருஷங்களுக்கு முன்னால இதே மாதிரி சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டது. யாரோ செய்த குற்றத்தை என் மேல சுமத்திட்டாங்க. அப்போ ரகு சின்ன வயசுல என்னை காப்பாத்துறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? சரி, நேரமாச்சு, கோர்ட்டு புறப்படு.
35 35 35 35 84 84 16 82 84 16 84 16 80 84 16 100 100 100 100 100 100 100 100 100 100.
கணப்பிள்ளையா? கணப்பிள்ளையா? 100
குழந்தை என்ன வேணும்?
100 வேணும்.
100 தானே? இப்பதான் உங்க மாமா கூட கார்ல போறான்.
கிண்டல் பண்றீரா?
டிரைவர் 100 தானே கேட்டேன்.
பணம் 100 கேட்டேன்.
பணமா இருந்தது, ஆனா இப்ப இல்ல.
எப்ப இருந்தது? இந்த லட்சணத்துக்கு ஆளே தெரியாம ஒரு கோட்டு, மூக்கு கண்ணாடி, ஜில் குடுமி. கேஷ் இல்லைன்னா கணக்கு பிள்ளைன்ற பேருக்கே அவமானம்.
Correct correct, very correct darling. Cash எவ்வளவு வேணும்? நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆமா, மேரேஜ் புரோக்கர் வேலையை விட்டுட்டு மணி புரோக்கர் வேலையில எப்ப சேர்ந்தீங்க?
அவர் அப்படித்தான் பச்சோந்தி மாதிரி அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பார்.
ஜெல்குடுமி, என்னையா சிரிப்பு? இப்ப என்னத்தை கண்டுபிட்ட நீ? ஆமா, எங்கயா முதலாளி?
வெளியில போயிருக்கிறாரு.
வெளியில போயிருக்காரா? பவானி கல்யாண விஷயமா ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்னு வந்தேன். இப்ப யாருக்கிட்ட சொல்லிட்டு போறது?
என்கிட்ட சொல்றது?
அடுத்து சும்மாரியா நீ வேற.
ராஜயோக சார், பவானி கல்யாண விஷயமாவா?
ஆமா.
அவ விரும்புற மாதிரி உங்களால மாப்பிள்ளை பார்க்க முடியாது.
ஏன் ஏன் ஏன்?
அப்படியே பார்த்தாலும் அதுல 1000 குறைய சொல்லி கல்யாணம் செய்துக்க மாட்டான்.
அதுதான் இல்லைன்னு வக்கீல் ரகுராமன் கிட்ட பவானி போய்,
ஐயா பெரியவரே, உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ஐயா நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீயே முடிச்சு புரிய.
என்ன
வக்கீல் ரகுராமன் கிட்ட பவானி ஜூனியரா சேர்ந்து
பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது எனக்கு தெரியும்.
அது எனக்கும் தெரியும், இப்ப நிலைமை அப்படி இல்லைன்னாக்கா ரெண்டு பேரும் லவ்வேர்ஸ், காதலர்கள்.
எனக்கும் தெரியும். என்ன?
காதலர்களா?
யோ ஜில்குடிமி, காதலை பத்தி இனிமே உனக்கு என்னையா கவலை? உட்காரியா பேசாம.